தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனோட வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்குதோ அது போல மனிதனோட அழிவிலையும் அதோட பங்கு இருக்கு. அதனால அளவுக்கு மீறி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு உதாரணமா இந்த சம்பவத்தை கூட எடுத்துக்கலாம். சாட் ஜிபி கூட பேசிட்டு இருந்த பதினாறு வயதான சிறுவன் திடீர்னு தன்னோட உயிரை மாய்ச்சுக்கிட்டாராம். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தை சேர்ந்த ஆடம் ரெயின் அப்படின்ற இந்த பையன் தொடர்ந்து மனநலம் சார்ந்த பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டிருந்ததா சொல்லப்படுது. மனநல பிரச்சனைகளுக்காக அவர் தொடர்ச்சியா சிகிச்சை எடுத்துட்டும் இருந்திருக்காரு. அப்புறம் இந்த பிரச்சனைகளை எப்படி கையாள்றதுன்னு அவர் சாட் ஜிபி கிட்ட ஆலோசனை கேட்டிருக்காரு. அதுல மனநல பிரச்சனையை சமாளிக்க ஆலோசனை கிடைக்கிறதுக்கு பதிலா இந்த உலகத்தை விட்டு எப்படி போறதுன்னு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கு. தன் மகனோட இறப்புக்கு சாட் ஜிபியை உருவாக்குன ஓப்பன் ஏஐ நிறுவனம் தான் காரணம்னு அவரோட பெற்றோர் அந்த நிறுவனம் அதோட தலைமைச் செயல் அதிகாரிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இறக்குறதுக்காக எடுக்கப்படுற முயற்சிகள் தோல்வியடைஞ்சா அதுக்கான தடயங்களை எப்படி மறைக்கணும், இதையெல்லாம் சாட் ஜிபி தங்களோட மகனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறதாகவும் அந்த பையனோட பெற்றோர் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அந்த பையனோட இறப்புக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கிற ஓப்பன் ஏஐ நிறுவனம் யூசர்களுக்கு உதவி எண்களை கொடுக்கிறது உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களை தங்களோட நிறுவனம் பின்பற்றி வரதாகவும் சொல்லியிருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு நீண்ட உரையாடல் நடக்கிற போது சில நேரங்கள்ல நம்பகத்தன்மை இழக்கப்படுறத இப்போ உணர்ந்துகிட்டதாகவும் ஓப்பன் ஏஐ நிறுவனம் குறிப்பிட்டிருக்கு.